வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து ஸ்கோடா நிறுவனம் ரொம்ப விலை கம்மியாக அஃபோர்டபுளான ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க, kylaq. அந்த காருடைய மைலேஜ் வந்து எவ்வளோ கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றியும், அந்த காரை நம்ம வந்து நெக்ஸான், பிரெஸ்ஸா, நம்ம 3XO இந்த மாதிரி கார்களோட வந்து கம்பேர் பண்ணி எந்த கார் வந்து அதிக மைலேஜ் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி கியா வந்து syros காரை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது வந்து ஒரு பவர்ஃபுல்லான SUV லுக்கில் வந்துருக்கு. அந்த syros காரோட மைலேஜ் வந்து எவ்வளோ கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றியும், இந்தியாவில் 10 லட்சத்துக்குள்ளே Hyundai பார்த்தீங்க அப்படின்னா 2025 ஒரு முக்கியமான காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதுவும் வந்து SUV டைப்பில். அது என்ன கார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நம்ம வந்து kylaq பற்றி வந்து பார்ப்போம். கைலாக்கை பொறுத்த வரைக்கும் முதல்ல அந்த காரோட டிசைன் அப்படிங்கிறது குஷா காரோட மினி வெர்ஷன் மாதிரி தான் வந்து டிசைன் நமக்கு வந்து இருக்குது. ஏன்னா வந்து நமக்கு ஃபேஸாக இருக்கட்டும், இல்லை ரியர் எண்டாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து குஷாக்கை பேஸ் பண்ணி தான் வந்திருக்கு. லென்த்து மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம குஷாக்கோட கம்பேர் பண்ணுறப்போ கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க கைலாக்கில். அதேமாதிரி அலாய் வீல்ஸ் வந்து 17 இன்ச்சில் நமக்கு வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க. லென்த்தை ஏன் கம்மி பண்ணியிருக்காங்கன்னா ஒரு 4 மீட்டருக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி நமக்கு வந்து டுவல் டிஜிட்டல் ஸ்க்ரீன்ஸ் வந்து வருது. பவர்டு டிரைவர் சீட் வந்து கொடுத்துருக்காங்க. லெதர் சீட்டு கொடுக்குறாங்க. கனெக்டட் கார் டெக்னாலஜி வந்து இருக்குது. ஆம்பியன் லைட்டிங் ஃபீச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. 6 ஸ்பீக்கர் கண்டோன் சவுண்ட் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. சேஃப்டிக்குன்னு பார்த்தோம்னா 6 ஏர் பேக் இருக்குது. ABS with EBD இந்த ஃபீச்சர் இருக்குது. ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ப்ரோக்ராம் வந்து கொடுக்குறாங்க. ஐசோஃபிக்ஸ் சைல்ட் சீட் மவுண்ட்டு பாயிண்ட்ஸும் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஹெட்ரெஸ்ட் இருக்குது. 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. லென்த்துன்னு பார்க்குறப்ப 3.95 மீட்டர் லென்த்து வந்து வரும். வீல் பேஸ் வந்து 2.56 மீட்டர் வரும். பூட் கெப்பாசிட்டி வந்து 446 லிட்டர் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்போ நம்ம வந்து சீட்ஸை வந்து நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த பூட் ஸ்பேஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும். 1265 லிட்டர் கிட்ட நமக்கு வந்து கிடைக்கும். இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு சிங்கிள் இன்ஜின் ஆப்ஷன் தான் கொடுக்குறாங்க. 1.0 litre TSI petrol engine. இந்த இன்ஜின் அதிகபட்சமாக 114 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 178 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் ரெண்டுமே நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்போ மைலேஜ் அப்படின்னு பார்க்குறப்ப அராய் சர்டிஃபை பண்ண மைலேஜ் வந்து எவ்வளோ அப்படின்னா, இப்போ நம்ம ஆட்டோமேட்டிக் வெர்ஷனுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா 19.68 கிலோமீட்டர் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதுவே மேனுவல்னு எடுத்தோம்னா 19.05 கிலோமீட்டர் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ வந்து போத் நம்ம மேனுவல் ஆட்டோமேட்டிக் ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 19 வந்துடுது நமக்கு. ஸோ இந்த செக்மெண்ட்டில் ஒரு நல்ல அதிகமாக மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு காராக வந்து kylaq car வந்து மாறி இருக்குது. இப்போ இதே செக்மெண்ட்டில் நல்லா விற்பனை ஆகக்கூடிய நெக்ஸானோட நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நெக்ஸான்லேயும் நமக்கு வந்து மேனுவல் இருக்குது, ஏஎம்டியும் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதேமாரி நமக்கு டிசிடியும் வந்து நெக்ஸானில் வந்து வரும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து மேனுவல் எடுத்துக்கிட்டோம்னா நெக்ஸான் வந்து 17.44 கிலோமீட்டர் வரும். அடுத்து வந்து ஏஎம்டி எடுத்தோம்னா 17.18 கிலோமீட்டர் வரும். டிசிடி எடுத்தோம்னா 17.01 கிலோமீட்டர் வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். நெக்ஸானோட கம்பேர் பண்ணுறப்ப kylaq வந்து அதிகமான மைலேஜ் வந்து கொடுக்குது. அடுத்து பிரெஸ்ஸா கூட வந்து கம்பேர் பண்ணுவோம். பிரெஸ்ஸா பொறுத்த வரைக்கும் நமக்கு மேனுவல் வந்து 17.38 கிலோமீட்டர் வந்து கொடுக்கும். அதுவே ஆட்டோமேட்டிக் எடுத்தோம்னா 19.8 கிலோமீட்டர் வந்து கொடுக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக் வந்து ஒரு கிலோமீட்டர் கூட இல்லை, கொஞ்சம் லைட்டாக பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக மைலேஜ் வந்து கொடுக்குது. பட் வந்து மேனுவலில் வந்து நமக்கு இதுதான் kylaq தான் வந்து அதிகமாக வந்து கொடுக்குது. இப்போ இதே செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மற்ற கார்கள் எடுத்துக்கிட்டோம்னா சோனட் எடுத்துக்கலாம், அப்புறம் Hyundaiல வென்யூ இருக்குது, மகேந்திரா 3XO இருக்குது. இந்த மூணு கார்களை விட நமக்கு வந்து kylaq தான் பார்த்தீங்கன்னா அதிகமான மைலேஜ் வந்து கொடுக்குது. ஒரு 4 மீட்டருக்குள்ளே வரக்கூடிய ஒரு காம்பாக்டான SUV செக்மெண்ட்டில் நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு கார் தேவை அப்படின்னா நீங்கள் தாராளமாக kylaq வந்து போகலாம். இப்போ kylaq தாண்டி பார்த்தீங்கன்னா syros காருக்கு வந்து போவோம். சைரோஸை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு பாக்ஸி டைப்பில் ஒரு யூனிக்காக வந்து டிசைன் பண்ணப்பட்ட ஒரு போல்டான SUV. இப்போ இந்த காரில் வந்து வெர்டிக்கலாக வந்து ஹெட்லாம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதோட வந்து DRL integrate ஆகி வந்து வருது. பாக்ஸி டிசைனு ஒரு ரகடான லுக்கில் வந்து இருக்குது. டைகர் நோஸ் கிரில் செட்டப் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. லார்ஜ் ஏர் டேம் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி சில்வர் ஸ்கிட் பிளேட்ஸ் வந்து நமக்கு வந்து வருது. ஃப்ளஷ் டைப்பில் வந்து டோர் ஹேண்டில்ஸ் கொடுக்குறாங்க. 17 இன்ச்சில் அலாய் வீல் வந்து கொடுக்குறாங்க. ரூஃப் ரெயிலும் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ரியரில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல் ஷேப்பில் LED tail light வந்து வருது. ரியரில் வந்து ரெண்டு சைட்லையுமே வந்து சில்வர் கிளாடிங் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இன்டீரியராகவும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் டச்சில் வர மாதிரி கொடுக்குறாங்க. ரெண்டு பெரிய ஸ்க்ரீன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஒன்று இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து கொடுக்குறாங்க. ஆம்பியன் லைட்டிங் வந்து கொடுக்குறாங்க. ஃப்ளஷ் பட்டன், நம்ம இன்ஜின் ஸ்டார்ட் ஸ்டாப்புக்கு வந்து ஃப்ளஷ் பட்டன் வந்து கொடுக்குறாங்க. எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக் வந்து வருது. வயர்லெஸ் சார்ஜிங் பேட் கொடுக்குறாங்க. வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட் மட்டும் இல்லாமல் ரியர் சீட்ஸும் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. எலக்ட்ரிக்கலாக நம்ம வந்து டிரைவர் சீட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். பனரோமிக் சன்ரூஃப் கொடுக்குறாங்க. ரெண்டு ஸ்போக் ஸ்டேரிங் வீல் வருது. 6 ஏர்பேக் வருது. 360 டிகிரி கேமரா கொடுக்குறாங்க. லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி வந்து கொடுக்குறாங்க. ABSோடு சேர்த்து EBD, ESC, traction control, hill hold control, tyre pressure monitoring system, front மற்றும் ரியரில் பார்க்கிங் சென்சார், இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. அந்த இன்ஜின் வந்து 120 PS பவரையும் 172 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். டீசல் இன்ஜினும் வந்து கொடுக்குறாங்க. டீசல் இன்ஜின் பார்த்தீங்கன்னா 115 PS பவரையும் 250 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ வந்து மைலேஜ் ஃபிகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெட்ரோலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனை பொறுத்த வரைக்கும் அராய் சர்டிஃபைடு மைலேஜ் வந்து 18.20 கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க. டிசிடி வெர்ஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. டிசிடி வேரியண்ட்டோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா 17.68 கிலோமீட்டர் வந்து கொடுக்கும். அடுத்து டீசல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டீசலில் மேனுவல் மற்றும் ஆறு ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. இதில் மேனுவல் வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் 20.75 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். ஆட்டோமேட்டிக் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் 17.65 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். அப்போ வந்து நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு SUV காரை பார்த்தீங்கன்னா கியா வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்ததாக வந்து ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா Hyundai வந்து ஒரு முக்கியமான ஒரு காம்பாக்டான SUV செக்மெண்ட்டில் ஒரு காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. bayon அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மினி SUV car. இந்த கார் வந்து யூரோப்பியன் மார்க்கெட்டில் வந்து இருக்குது. இப்போ 2025வது வருஷத்துக்காக சில சேஞ்சஸ் கூட பார்த்தீங்கன்னா அந்த காரில் வந்து நமக்கு வந்து பண்ணாங்க. டிசைன் வைஸ் வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்தாங்க. நம்ம ஹரிசாண்டல் LED லைட்டோட சேர்த்து டிஆர்எலும் வந்து ஒரு பார் டைப்பில் வந்து லைட் பார் டைப்பில் வர மாதிரி பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து ரீடிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஃப்ரண்ட்டு பம்பரு, ரேடியேட்டர் கிரில் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிசைன் வைஸ் வந்து மாற்றிருக்காங்க. புதிய 16 இன்ச்சு மற்றும் 17 இன்ச்சு அலாய் வீல்ஸும் நமக்கு வந்து புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. 10.25 இன்ச்சில் LCD instrumental cluster இந்த காரில் கொடுக்குறாங்க. 10.25 இன்ச்சிலே நமக்கு வந்து இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் டிஸ்பிளே வந்து வரும். அதில் ஆப்பிள் கார்ப்ளே, ஆண்ட்ராய்டு ஆட்டோ வசதி வந்து வரும். வயர்லெஸ் சார்ஜர் வசதி வந்து வரும். USB-C board வந்து நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் ஒன்று கொடுக்குறாங்க, ரியரில் ஒன்று கொடுக்குறாங்க. ஃபுல்லாக LED lighting வந்து கொடுக்குறாங்க. பாஸ் சவுண்ட் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி வந்து கொடுக்குறாங்க. அதில் முக்கியமானதுன்னு பார்க்குறப்ப lane following assist, forward collision avoidance assist இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து வரும். அது மாதிரி நேவிகேஷன் பேஸ்டு க்ரூஸ் கண்ட்ரோல் வசதி வந்து கொடுக்குறாங்க. பிளைண்ட் ஸ்பாட் கொலிஷன் அவாய்டன்ஸ் வசதியும் வந்து கொடுக்குறாங்க. டிரைவர் அட்டென்ஷன் வார்னிங் வசதியும் வரும். அதே மாதிரி லீட் வெஹிக்கிள் டிபார்ச்சர் அலர்ட் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் இந்த காருடைய செக்மெண்ட்டில் போட்டியாக இருக்கக்கூடிய மற்ற கார்கள் அப்படின்னு பார்க்குறப்ப மாருதி சுசுக்கியில் வந்து ஃப்ரான்ஸ் கார் வந்திருக்கு, டொயோட்டாவில் பார்த்தீங்கன்னா டெய்சர் கார் வந்திருக்கு, ரெனால்ட்டில் கைகர் காரு, நிசானில் மேக்னைட் இந்த மாதிரி கார்கள்லாம் வந்திருக்கு. ஸோ இந்த செக்மெண்ட்டை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா Hyundai வந்து இந்த bayon அப்படிங்கிற ஒரு SUV காரை 2025 இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அநேகமாக அந்த காரோட பேஸ் மாடலோட ப்ரைஸ் வந்து 8லேருந்து 9 லட்சம் ரூபாய் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டாப் மாடல் வந்து 15 லட்சம் ரூபாயில் வந்து விற்பனைக்கு வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நன்றி.